Guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா group 2 2A உடைய 100 days study plan தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 28/6/2024 வருது. எக்ஸாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 28/9/2024. ஸோ இப்போதைக்கு டேட் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 டேஸ் தான் இருக்குது. ஸோ இந்த 100 டேஸில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் ஆல்ரெடி படித்தவங்களாக இருந்தாலும் நீங்கள் எதை கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஸோ தமிழில் நீங்கள் 6th to 12th வரைக்கும் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருக்கணும், ஓகேவா? ஸோ 6th to 12th வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th to 10th நீங்கள் அட்டை டு அட்டை மனப்பாடமாக இருக்கணும், ஓகேவா? ஸோ ஃபுல் புக் நீங்கள் ரீட் பண்ணியிருக்கணும். ஸோ ஃபுல் புக் ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 11th 12th பார்த்தீங்கன்னா நீங்கள் சிலபஸ் வைஸ் மட்டும் கவர் பண்ணால் போதும். ஸோ சிலபஸ் வைஸ் பாருங்கள். அதுவும் இல்லாமல் சிறப்பு தமிழ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் இருந்தால் நிறைய கொஸ்டின்ஸ் இந்த டைம் கேட்டிருக்காங்க. சிறப்பு தமிழ் புக்கையும் நீங்கள் சிலபஸ் வைஸ் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது மேக்ஸ். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 25 மார்க்ஸ். ஸோ இந்த 25 மார்க்ஸில் நீங்கள் எப்படியும் வந்து 23 or 24 ஆச்சு நீங்கள் எடுக்கணும், ஓகேவா? ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து நீங்கள் போட்டு பார்க்கணும். ஸோ உங்களுக்கு நான் டைமிங் எப்போல்லாம் வந்து உங்களுக்கு தூக்கம் வருதோ அப்போ வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஈவினிங் டைமில் நீங்கள் போட்டு பார்க்குறது நல்லதாக இருக்கும். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் நீங்கள் படிக்கும்போது டேட்டாஸ்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மனப்பாடம் ஆகும். ஈவினிங் வந்து மேக்ஸ் போட்டு பார்க்கலாம், ஓகே. ஸோ இதில் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியது polity, history, INM, unit 8 and 9. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபி, எக்கானமி. கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி வந்து நியூஸ் பேப்பர் பார்த்தே ஆகணும். ஸோ பார்த்துட்டு அதுலேருந்து நோட்ஸ் எடுத்தே ஆகணும். ஸோ நீங்கள் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எத்தனை டேஸில் கம்ப்ளீட் பண்ணலான்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து சிக்ஸ்த்து புக் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் 30 days study plan போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் புக்கை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து புக் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 1 டேலே கம்ப்ளீட் பண்ணிடலாம், ஓகேவா? ஸோ அதே மாதிரி செவன்த்து புக் பார்த்தீங்கன்னா 1 டே தான். அடுத்ததாக எயித்து புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் எடுத்துக்கும், ஓகேவா? ஸோ டேட்டாஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அடுத்தா நைன்த்து புக்கை பொறுத்த வரைக்கும் 3 டேஸ் எடுத்துக்கும், ஓகேவா? ஸோ 3 டேஸ் எடுத்துக்கலாம். 10th book பொறுத்த வரைக்கும் நம்ம 2 டேஸ் போதும். இது எப்படி நான் வந்து 1 டேலே கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 டே ஃபுல்லாக அதில் உட்காரணும், ஓகேவா? ஸோ 1 டே கூட இல்லைனாலும் ஒரு ஹாஃப் டே போதும். ஸோ ஹாஃப் டே நீங்கள் கன்சிஸ்டன்சி, அதாவது வந்து டெய்லி நான் வந்து படிப்பேன் இந்த. ஸோ நீங்கள் இதை எப்படி வந்து நான் 1 டேயில் முடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் ஹாஃப் டேயில் கூட முடிச்சிடலாம் சிக்ஸ்த்து புக்கு. ஏன்னா வந்து கண்டென்ட்டு கம்மி தான். ஸோ இப்போலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் மட்டும் group 2 ப்ரிலிம்ஸை நீங்கள் கிளியர் பண்ண முடியும். ஸோ ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க நைட்டு 12 மணி வரைக்கும் படிக்க ட்ரை பண்ணுங்கள். மார்னிங் ஒரு 6 o'clock or 5 o'clock எழுந்திருக்க ட்ரை பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் படித்தா மட்டும்தான் நீங்கள் ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ண முடியும். ஸோ மெயின்ஸுக்கான ப்ரிப்பரேஷன் இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 11th 12த்துக்கு நீங்கள் 11th 12th புக்ஸுக்கு நீங்கள் எடுக்க வேண்டிய டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸ் எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ மொத்தமாக எத்தனை டேஸ் ஆகுது பாருங்கள். ஸோ மொத்தமாக இதுக்கு மட்டும் நம்ம 12 டேஸ் ஸ்பெண்ட் பண்ணுறோம், ஓகேவா? ஸோ 12 டேஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஸோ இதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தமிழை அடிக்கடி ரிவிஷன் பண்ணணும், ஓகேவா? ஸோ ரிவிஷன் தான் ரொம்ப முக்கியமானது. ஸோ ரிவிஷன் நீங்கள் 2 or 3 times கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு மைண்டில் இருக்கும். ஸோ ரிவிஷனுக்காக நீங்கள் ஒரு 2 டேஸ் எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ ரிவிஷன் அண்ட் நீங்கள் வந்து டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்டே இருக்கணும் சைட் பை சைட். ஸோ இதுக்கு நான் ஒரு ரிவிஷனுக்காக 2 டேஸ் நான் சொல்லிடுறேன். ஸோ மொத்தமாக வந்து நம்மளுக்கு 14 டேஸ் வந்து தமிழுக்காக எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ அடுத்ததாக நம்ம மேக்ஸ் பார்த்துடலாம். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு டாபிக் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு டாபிக் எடுத்துகிட்டு நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அனலைஸ் பண்ணணும், ஓகேவா? So previous year questions paper அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துட்டு அதில் எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே ரிப்பீட்டடாக தான் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவே தான் இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்துட்டு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் 1 டே போதும், ஓகேவா? ஸோ 1 டேலேயே நீங்கள் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதே மாதிரி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து நம்மளுக்கு 1 டே ஆகும். ஸோ அதே மாதிரி நீங்கள் 6th to 10th மட்டும் பார்த்தாலே போதும். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 6th to 10th இருக்க எக்ஸசைஸ் சம்ஸு அண்ட் வந்து எக்ஸாம்பிள் சம்ஸு இதெல்லாமே வந்து போட்டு பார்த்துட்டே இருங்க, சைட் பை சைட் பார்த்துட்டே இருக்கணும். ஸோ இதுக்கு வந்து நான் சொல்கிற டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸ் எடுத்துக்கலாம், ஓகேவா? So 10 days or 15 days. So இது நீங்கள் ஒரு டாபிக் வைஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 15 டேஸ் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெய்லி ஹண்ட் இருக்குது. ஸோ அது மாதிரி நியூஸ் பேப்பர்லாம் இருக்குது, ஓகேவா? ஸோ டெய்லி ஹண்ட் அந்த இது வந்து ஆப், ஓகேவா? ஸோ இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வணிகம் மற்றும் நிதி அந்த மாதிரி ஒரு டாபிக் இருக்கும். ஸோ வணிகம் மற்றும் நிதி அப்படிங்கிற டாப்பிக்கில் உங்களுக்கு அந்த கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடான கொஸ்டின், வணிகம் மற்றும் நிதி அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எக்கானமி ரிலேட்டட் கொஸ்டின்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டி ரிலேட்டட் எந்த மாதிரி திருத்தங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, ஸோ எந்த மாதிரி திருத்தச் சட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி கிளியராக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு விளையாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதுலேயுமே இருக்குது. ஸோ விளையாட்டு செய்திகள், ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் கரண்ட் அஃபேர்ஸ், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பத்மபூஷன், பத்ம விபூஷன், ஸோ இதெல்லாமே வந்து எப்போ யாருக்கு கொடுத்துட்ருக்காங்க, ஸோ இதெல்லாமே இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணி டெய்லி கலெக்ட் பண்ணணும், ஓகேவா? ஸோ டெய்லி வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து தான் ஆகணும், இது கட்டாயமாக நீங்கள் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஒன்று நியூஸ் பேப்பர் ஃபாலோ பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆப் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் 5 டேஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 7 டேஸ் எடுத்துக்கலாம். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஜிஎஸ் பார்ட்டில் 75 கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நம்ம 5 டேஸ் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ 5 டேஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 7 டேஸ் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ நான் எதுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா 6th to 12th complete பண்ணுறதுக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐஎன்எம்க்கு ஒரு 5 டேஸ் எடுத்துக்கலாம். அடுத்ததாக யூனிட் 8க்கு நம்ம ஒரு 5 டேஸ் எடுத்துக்கலாம். யூனிட் 9க்கு ஒரு 5 டேஸ் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபிக்கு நம்ம ஒரு 10 டேஸ் எடுத்துக்கலாம். எக்கானமிக்கு நம்ம ஒரு 10 டேஸ் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இது மொத்தம் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 47 டேஸ் வருது. அடுத்ததாக நான் சயின்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணல. சயின்ஸ் வந்து ரொம்ப பெரிய சிலபஸ். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா 9th and 10th படித்தாலே ஓரளவுக்கு கவர் பண்ணிடலாம். அப்படி இல்லை உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் 6th to 10th படிக்கலாம். ஓகேவா? Syllabus wise. So இதுக்கு நான் வந்து ஒரு 7 டேஸ் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ 7 டேஸ் எடுத்துக்கிட்டால் எவ்வளோ வருது பாருங்கள், 54 டேஸ் வருது. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தமிழுக்கு ஒரு 14 நாள், ஸோ 14 டேஸ். அடுத்ததாக மேக்ஸுக்கு 15 டேஸ் சொல்லியிருப்பேன். ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு ஒரு 54 டேஸ். ஓகேவா? ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 83 டேஸ் வருது. ஓகே, ஸோ 83 டேஸ் வருது. ஸோ இந்த 83 டேஸ் தான் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ இதில் நீங்கள் எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்கள் நான் சொன்ன மாதிரி நீங்கள் 12 o'clock வரைக்கும் நைட்டு படிச்சுட்டு மார்னிங் ஒரு 5 o'clock எழுந்து படிக்கிறவங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி படிச்சிங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இந்த மார்க் நீங்கள் எடுக்கலாம். ஸோ 75ல் உங்களுக்கு எப்படியும் வந்து ஒரு 45+ எடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நீங்கள் மெயின்ஸுக்காக நீங்கள் இப்போவே ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகேவா? ஸோ மெயின்ஸு ரொம்ப முக்கியமானது. ப்ரிலிம்ஸ் முடிஞ்சோடனே உங்களுக்கு மெயின்ஸ் வரும் இல்லையா? புக்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழ் மீடியம்க்கு பாருங்கள். யூனிட் 1 அதாவது ஹிஸ்ட்ரிக்கு மாடர்ன் ஹிஸ்ட்ரி கா வெங்கடேசன், பாலிட்டிக்கு பா சிவா பிரகதீஷ் பப்ளிகேஷன், ஐஎன்எம்க்கு கா வெங்கடேசன், எக்கானமிக்கு சங்கர் கணேஷ் பிரகதீஷ் பப்ளிகேஷன்ஸ், ரீசனிங்க்கு RS Agarwal R SSC maths இருக்கு இல்லையா? ஸோ அந்த ரீசனிங் எல்லாமே நீங்கள் போட்டு பாருங்கள். ஜாகிரஃபிக்கு 6th to 12th போதுமானது. ஃபஸ்ட்டு நியூஸ் பேப்பர் இல்லைனா டெய்லி ஹண்ட் அந்த மாதிரி நியூஸ் ஆப்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆப்ஸ் மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்தது தமிழுக்கு பார்த்தீங்கன்னா 6th to 12th, 6th to 10th நான் சொல்லியிருக்க முன்னாடியே அதை வந்து ஃபுல் புக்ஸ் நீங்கள் படிச்சுக்கோங்க. 6th to 12th அதாவது 11th to 12th நீங்கள் சிலபஸ் வைஸ் பார்த்துக்கோங்க. சிறப்பு தமிழ் முக்கியமானது. இது பார்த்தீங்கன்னா நியூ புக் சமச்சீர் தான் படிக்கணும். ஸோ அடுத்ததான் மேக்ஸ் பார்த்தீங்கன்னா 6th to 10th books நீங்கள் போட்டு பார்த்தாலே போதும். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் அனலைஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் நீங்கள் பார்க்க வேண்டிய புக்ஸ் எல்லாமே. புக்ஸ் எல்லாமே உங்களுக்கு மெயின்ஸுக்கும் யூஸ் ஆகும். நீங்கள் வந்து முன்னாடி எழுதி பாருங்கள். ஓகேவா? நிறைய நோட்ஸ் எடுங்க, எழுதி பாருங்கள். ஸோ எழுதுறதா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இதுபடி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா தமிழில் நீங்கள் ஒரு 94 கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 23 எடுக்கணும். ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு 45 எடுத்தே ஆகணும். ஸோ இந்த மாதிரி எடுத்தாலே நீங்கள் ஒரு 162 எடுக்கலாம். ஸோ ஓகேவா? ஸோ இது வந்து நான் சொல்கிறது கம்மி தான். கட் ஆஃப் கூடவும் செய்யலாம். ஏன்னா வந்து 2000 வேக்கன்சிஸ் கிட்ட தான் இருக்கிறதுனால 2000 ப்ளஸ் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் உங்களுக்கு கட் ஆஃப் கூடவும் செய்யலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் மேக்ஸிமம் வந்து நிறைய மார்க் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இப்போலேருந்தே என்ன பண்ணணும்னா மெயின்ஸுக்கான ப்ரிப்ரேஷனும் ரெடி பண்ணிக்கணும். ஓகே, வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா மெயின்ஸுக்கான ப்ரிப்ரேஷனும் ஸ்டார்ட் பண்ணிடணும். இப்போலேருந்தே படிக்க ஆரம்பிங்க.
நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் தகவலுக்கு டெலிகிராமுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you all.